ாஸ்மாக ஊழலை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் இப்போ ஈடி அதில் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இடைக்கால தடை வழங்கியிருக்கிறாங்க அதில் சம்பந்தப்பட்ட துணை முதலமைச்சருடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய ரிதீஷ் மற்றும் ஆகாஷ் அவர்களை விசாரித்தால் தெரியும் என்று ஈடி ஏற்கனவே சம்மந்தப்பட்டு ஆக ஆகாஷும் நிதிஷும் லண்டனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் சிலவர் இங்கேயே இருக்கதாகவும் சொல்கிறாங்க ஆனால் ஈடி அதை தலையிடக்கூடாதுன்னு இன்றைக்கி இடைக்கால தடை வாங்கியிருக்கிறாங்க மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் மோடிக்கும் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் தேர்தல் நடக்கும்போது அங்கே பேச்சுவார்த்தை இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பதற்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்ச் மாதம் பாடியில் ஈடி நடந்து ஈடி நடந்துகிட்டு இருந்தது கீழே அதோட பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டிருந்தது ஆனால் அன்னைக்கு மட்டும் ஈடிக்கு பயந்து தான் பேச்சுவார்த்தை முடித்தார்களா தெரியல மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அண்டையிலிருந்து இன்றையிலிருந்து ஈடி பயம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் ஈடிக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்போ ஏன் ரிதிஷ் அவர்களும் ஆகாஷ் அவர்களும் வெளிநாட்டுக்கு பயந்து போக வேண்டிய அவசியம் என்ன இதெல்லாம் நீங்கள் தான் ஊடகங்கள் தான் அதை பற்றி கேட்கணும் இப்போது திமுக ஆட்சி காலத்தில் இதில் இந்த டாஸ்மாக் ரிலேட்டடான விஷயத்தில் இடி ரைடு நீங்கள் சொல்கிறீங்க அதிமுக ஆட்சி காலத்தில் ஏராளமான வழக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு செந்தில் பாலாஜி சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு நீங்களும் கேட்டிருக்கீங்க அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த டாஸ்மாக் ரிலேட்டடான வழக்கு இதில் இடி ரைடு நீங்கள் கேட்குறீங்களா கண்டிப்பாக யார் ஆட்சி செய்தாலும் என்னை பொறுத்தவரையும் எங்களை பொறுத்தவரையும் நீதி வந்து கண்டிப்பாக வேண்டும் இப்போ ராஜபிது பாஜகவுடைய நிலைப்பாடு போது அண்ணாமலை அவர்களுக்கு சீட் கேட்டு அவர் மீட் ஆக்கிடுவாங்கன்னு ஒரு பரவலான கற்கும் போது அதிமுக அதாவது இந்த ராஜ்யசபா தேர்தல் கூட்டணி இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல முடியாது எங்களுடைய தலைமை முடிவு செய்யும் எங்கள் தலைமை முடிவு என்ன செய்கிறார்களோ எங்கள்கிட்ட இருக்கிறது நாலு சீட் நாலு சீட் இருக்கிறதுனால தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேட்போம் அண்ணாதிமுக ஆதரவு கொடுக்கணும் கூட்டணியில் இருக்கிறேன் இப்போ அண்ணாதிமுக ஆதரவுன்னா ஆதரவு கண்டிப்பாக கொடுக்கும் இல்லை நிச்சயமாக அதாவது எல்லாரும் எல்லாருமே இந்த கோரிக்கையை சொல்லியிருக்கிறாங்க இது குறித்து நாங்களும் ஏற்கனவே எங்களுடைய கமிட்டியில் பேசியிருக்கிறோம் இது குறித்து மதிப்புக்குரிய நமது நிதி அமைச்சர் அவர்களுக்கு இது குறித்து எங்களுடைய கருத்து நாங்கள் நிச்சயமாக எவ்வளோ லெகுவாக ஆக்க முடியுமோ அவ்வளோ தூரம் லகுவாக ஆக்க முடியும் வந்து இந்த குடும்ப ஆட்சிக்கு முற்றுக்கொடி வைக்கப்படும் அதாவது நான் ஏற்கனவே நான் மாநிலத்திலே பொறு பொறுப்பேற்ற நாள் சொல்லிகிட்டே இருக்கேன் திமுக ஆட்சினால மக்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது சொத்து வரி உயர்வு கூட்டியிருக்காங்க அது முந்நூறு மடங்கு கூட்டியிருக்காங்க அதே மாதிரி மின்சார கட்டணம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆறு சதவீதம் கூட்டுறாங்க தொழிற்சாலைகள் நடத்த முடியாது ஹோட்டல் நிர்வாகங்கள் நிச்சயமாக நடத்த முடியாது சொத்து வரி உயர்வு மின்சார கட்டண உயர்வு கட்ட பஞ்சாயத்து கஞ்சா கடத்தல் எல்லாமே இந்த ஆட்சியில் போயிட்டு போயிட்டுருக்கு சட்டம் ஒழுங்கை காவல்துறையால் பராமரிக்க முடியாது ஆக இன்னால் இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது ஆகவே எல்லா கட்சிகளும் ஒன்று ஓரணியில் திரள வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் இருக்கிறோம் இதில் வந்து எந்த மாணவர்களும் பாதிக்கப்பட மாட்டாங்க அதாவது ஏற்கனவே நமது முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கிறாங்க டெல்லிக்கு போன இடத்துல இதை பற்றி அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அவங்க சொல்லியிருப்பாங்களா பேசுனாங்களான்னு தெரியாது மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களே தனியாக கூட சந்தித்து பேசியிருக்காங்க அப்போ இது குறித்து பேசினாளா என்பது முதலமைச்சரவள்தான் வழக்கம் சொல்லவில்லை பண்டை பண்ணனால ஆர்டி அட்மிஷனால ஒரு லட்சத்தில் அது ஒரு லட்சம் மாணவர்களுடைய கல்வி வந்து ஆர்டியில் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க மொத்தமே ஒரு லட்சத்தி பத்தாறு பேர் தான் படிக்கிறாங்க ஆக என்னன்னா இவங்க வந்து மும்மொழி கொள்கையில் வந்து எவ்வளவு செலவு பண்ணுவோமோ அந்த படத்தை கேட்குறார்கள் இவர்கள் ஆண்டுதோறும் கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம் என்ன பொறுத்தவரில் எந்த யாராக இருந்தாலும் சரி ஜாதி பேர் வந்து இருக்கணுங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது பண்ணுங்களா போய்ட்டு வணக்கம் என்ன விஷயம் சொல்லுங்க முன்னாள் அமைச்சர் மதிப்புக்குரிய திரு என்னுடைய நீண்டகால நண்பர் பொள்ளாச்சி ஜெயராமன் அவருடைய மகனுடைய திருமணத்துடைய வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக கோவைக்கு வந்திருக்கிறோம் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நாளை மறுதின காலை ஆறு மணிக்கெல்லாம் மதுரையில் நடைபெறுகிற அறுபடை வீடுகளுடைய முருக பக்தர்களுடைய முருக பக்தருடைய மாநாடு வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கிறது உலகம் முழுது இருந்து வரக்கூடிய முருக பக்தர்கள் அங்கே கலந்து கொள்கிறார்கள் அந்த நிகழ்விலே வந்து அறுபடை வீடுகள் அலங்காரம் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது வைக்கப்பட உள்ளது அதனுடைய கால் விழா நாளை காலை ஆறு மணிக்கெல்லாம் மதுரையில் நடைபெற இருக்கிறது அந்த மாநாட்டை இந்து மனோடியுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய காடேஸ்வர சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அது அந்த நிகழ்ச்சியில் கலந்துவிட்டு நாளை ஊருக்கு திருநெல்வேலி செல்ல இருக்கிறோம் டாஸ்மாக் ஊழலை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் இப்போ ஈடி அதில் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இடைக்கால தடை வழங்கிருக்கிறாங்க அதில் சம்பந்தப்பட்ட துணை முதலமைச்சருடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய ரிதீஷ் மற்றும் ஆகாஷ் அவர்களை விசாரித்தால் தெரியும் என்று ஈடி ஏற்கனவே சம்மந்தப்பட்டு ஆக ஆகாஷும் ரிதீஷும் லண்டனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் சில பேர் இங்கே இருக்கதாகவும் சொல்கிறாங்க ஆனால் ஈடி அதை தலையிடக்கூடாதுன்னு இன்றைக்கி இடைக்கால தடை வாங்கியிருக்கிறாங்க மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் மூடிக்கும் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் ரெண்டாயிரத்து பதினெட்டாம் வருஷம் தேர்தல் நடக்கும்போது அங்கே பேச்சுவார்த்தை இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பதற்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்ச் மாதம் மாடியில் ஈடி நடந்து ஈடி நடந்துகிட்டு இருந்தது கீழே அதோட பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டிருந்தது ஆனால் அன்னைக்கு மட்டும் ஈடிக்கு பயந்து தான் பேச்சுவார்த்தை முடித்தார்களா தெரியல மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அண்டையிலிருந்து இன்றைக்கு வந்து இடி பயம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் இடிக்கு பயப்பட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க அப்போ ஏன் ரிதிஷ் அவர்களும் ஆகாஷ் அவர்களும் வெளிநாட்டுக்கு பயந்து வேண்டிய அவசியம் என்ன இதெல்லாம் நீங்கள் தான் ஊடகங்கள் தான் அதை பற்றி கேட்கணும் இப்போது திமுக உடைய ஆட்சி காலத்தில் இதில் இந்த டாஸ்மாக் ரிலேட்டடான விஷயத்தில் இடி லைட் நீங்கள் சொல்கிறீங்க அதிமுக ஆட்சி காலத்தில் ஏராளமான வழக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு செந்தில் பாலாஜி சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு நீங்களும் கேட்டிருக்கீங்க அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த டாஸ்மாக் ரிலேட்டடான வழக்குகளில் இடி லைட்லையும் கேட்குறீங்களா கண்டிப்பாக யார் ஆட்சி செய்தாலும் என்னை பொறுத்தவரோ எங்களை பொறுத்தவரையும் நீதி வந்து கண்டிப்பாக வேண்டும் இப்போ ராஜசபா சீட்டு ஐ மீன் எலெக்ஷன் நடத்தது பாஜகவுடைய நிலைப்பாடு நகரம் போகுது அண்ணாமலை அவர்களுக்கு சீட்டு கேட்டு அவர் மினிஸ்டர் ஆக்கிடுவாங்கன்னு ஒரு பரவலான ஒரு கற்கும் போகுது அதிமுகவில் அண்ணாவலை சீட்டு கேட்பீங்களா அதாவது இந்த ராஜ்யசபா தேர்தல் கூட்டணி இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல முடியாது இதெல்லாம் உங்களுடைய தலைமை முடிவு செய்யும் எங்கள் தலைமை முடிவு என்ன செய்கிறார்களோ எங்கள்கிட்ட இருக்கிறது நாலு சீட் நாலு சீட் இருக்கிறதுனால தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேட்போம் அண்ணா திமுக ஆதரவு கொடுக்கணும் கூட்டணியில் இருக்கிறோம் வைப்போம் அண்ணாதிமுக ஆதரவுன்னா ஆதரவு கண்டிப்பாக நிச்சயமாக அதாவது எல்லாரும் எல்லாருமே இந்த கோரிக்கையை சொல்லியிருக்கிறாங்க இது குறித்து நாங்களும் ஏற்கனவே எங்களுடைய கமிட்டியில் பேசியிருக்கிறோம் இது குறித்து மதிப்புக்குரிய நமது நிதியமைச்சர் அவர்களுக்கு இது குறித்து எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் நிச்சயமாக எவ்வளோ லெகுவாக ஆக்க முடியுமோ அவ்வளோ தூரம் லெகுவாக ஆக்க முடியும் அதாவது நான் ஏற்கனவே நான் மாநிலத்திலேயா பொறு பொறுப்பேற்ற நாள் சொல்லிகிட்டே இருக்கிறேன் திமுக ஆட்சினால மக்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது சொத்து வரி உயர்வு கூட்டியிருக்காங்க அது முந்நூறு மடங்கு கூட்டியிருக்காங்க அதே மாதிரி மின்சார கட்டணம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆறு சதவீதம் கூட்டுறாங்க தொழிற்சாலைகள் நடத்த முடியாது ஹோட்டல் நிர்வாகங்கள் நிச்சயமாக நடத்த முடியாது சொத்து வரி உயர்வு மின்சார கட்டண உயர்வு கட்ட பஞ்சாயத்து கஞ்சா கடத்தல் எல்லாமே இந்த ஆட்சியில் அளவுக்கதிகமாக போயிட்டு இருக்கு சட்டம் ஒழுங்காக காவல்துறையால் பராமரிக்க முடியாது ஆக இன்னால் இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது ஆகவே எல்லா கட்சிகளும் ஒரு ஓரணியில் திரள வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் இருக்கிறோம் இதில் வந்து எந்த மாணவர்களும் பாதிக்கப்பட மாட்டாங்க அதாவது ஏற்கனவே நமது முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கிறாங்க டெல்லிக்கு போகிற இடத்துல இதை பற்றி அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அவங்க சொல்லியிருப்பாங்களா பேசினாங்களான்னு தெரியாது மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களே தனியாக கூட சந்தித்து பேசியிருக்காங்க அப்போ இது குறித்து பேசினாளா என்பது முதலமைச்சர் அவர்கள் தான் விளக்கம் சொல்ல வழக்கமாக ரிலீஸ் பண்ண வேண்டிய ஃபண்டை ஹோல்ட் பண்ணதுனால ஆர்டி அட்மிஷனால ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட செயற்கை வந்து முடியல அது ஒரு லட்ச மாணவர்களுடைய கல்வி வந்து ஆர்டியில் பாதிக்கப்பட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபண்ட் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகிறேன் மொத்தமே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் தான் படிக்கிறாங்க ஆக என்னென்னா இவங்க வந்து மும்மொழி கொள்கையில் வந்து எவ்வளவு செலவு பண்ணுவோமோ அந்த பணத்தை கேட்குறார்கள் இவர்கள் ஆண்டுதோறும் கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம் என்ன பொறுத்தவரில் எந்த யாராக இருந்தாலும் சரி ஜாதி பேர் வந்து இருக்கணுங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது I didn't